என்ன பண்ணுறீங்க?
சொல்றா விஜய், மூலிகை சட்னி செய்ய போறேன்டா.
என்னென்ன என்ன பண்ணணும் அதுக்கு சாமியா?
வர வாத நாராயண இல்லடா.
ஆ சரிண்ணே.
இங்க வா, கிட்ட வாடா காட்டுறேன். இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, நிறைய செஞ்சு வச்சிருக்கேன் பாருடா.
ஆ சொல்லுங்கண்ணே.
வர கருவேப்பிலை, பூண்டு.
ஆ சரிண்ணே. பூண்டு எதுக்குண்ணே அது போடுறது?
பூண்டு உடம்புக்கு நல்லதுடா, வாயு தொல்லையெல்லாம் போகும், மூட்டு வலிக்கெல்லாம் பூண்டு சாப்பிடலாம்டா.
ஆ சரிண்ணே.
இங்க பாரு, முடக்கத்தான் இலைடா இது.
இது நானே
இதான் முடக்கத்தான் இலைன்னு சொல்லுவாங்க.
எங்கே கிடைக்கும்?
இது வந்து நார்மலா நம்ம இயற்கையா வயல் ஓரத்துலேயே கிடைக்கும்டா. நம்ம வீட்டு பக்கத்துல நிறைய வளர்ந்துருக்கோம்.
சரிண்ணே. ம்
இந்த மாதிரி மூலிகை செடியெல்லாம் நம்ம சாப்பிடணும்டா.
ம்
ஏதோ முட்டி வலிக்கெல்லாம் நல்லதுடா, முடக்கத்தான் இலை சாப்பிடணும்.
ம் இதுதானே?
இங்க பாரு, இது வாத நாராயண இலைடா.
ம்
இது நிறைய இருக்கும், கிராமத்து சைட்லாம் நிறைய இருக்கும். நிறைய பேர் இப்பெல்லாம் சாப்பிட்றதே இல்லை.
ம்
இதெல்லாம் சாப்பிட்டா முட்டி வலி, கை கால் வலி, இந்த நரம்புகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுடா. இதெல்லாம் சாப்பிடணும். புதினா இயற்கையிலேயே பார்த்தீங்கன்னா அதிக ஜீரண சக்தி கொண்டது புதினாடா.
ஆ ம்
நல்லா சாப்பிட்டா குடல் பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கும்.
ம்
கொத்தமல்லி, கொத்தமல்லிலாம் நமக்கு ரொம்ப நல்லது, ரத்த ஓட்டத்தெல்லாம் சுத்தப்படுத்தும்.
ம் ம் ம்
கொத்தமல்லி சட்னி நிறைய சாப்பிடணும். கருவேப்பிலை வந்து நம்ம கண்ணுக்கு, முடிக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. நம்ம சருமத்துக்கு நல்லது.
ம்
கருவேப்பிலை நல்லா சாப்பிடணும்.
அங்கே என்ன சொலவுல வச்சுருக்கீங்க அப்போ?
இது எல்லாத்தையும் நம்ம வணக்கி அரைச்சி சட்னியாக சாப்பிட போறோம்டா.
ம்
இந்த மாதிரி ஹெல்த்தியாக நம்ம சாப்பிட்டாதான் ரொம்ப நாளைக்கு நலமாக வாழ முடியும். நீங்கள் இனிமேல் அதிகமாக இதெல்லாம் சாப்பிடுங்க, சரியாடா?
ம் சரிண்ணே. ஸ்டார்ட்.
இங்கே பாரு, சீரகம், கொத்தமல்லி, பனவெல்லம், வரமிளகா, பூண்டு, கொஞ்சமாக புளி. இது என்ன சொல்லு பார்க்கலாம்.
என்ன நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம வணக்க போகிறோம். உப்பு நம்ம கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம்டா.
பணம் விலை எங்கேருந்து நான் உங்களுக்கு கிடச்சிச்சு?
பனை வெல்லம் வாங்கினதுடா, நம்ம கிராமத்து சைட்லேயே பனை வெல்லம் விற்கிறாங்க.
எவ்வளோ?
பனை வெல்லம் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது, உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சிடா. பனை வெல்லம் நம்ம உணவுல சேர்த்திக்கணும், சரியா?
சரி.
ஏய், இப்போ நம்ம பார்த்தோம்ல எல்லாம் எல்லாம் அதெல்லாம் போட்டு நம்ம வணக்கிட்டோம்டா.
ஆ
நல்லெண்ணெய் ஊற்றி வானலில் வணக்கியாச்சு.
ம் ம்.
வணக்கிறதுனால இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம இதை என்ன பண்ணணும்னா, கிராமத்தில் முந்தைய காலத்தில் உரல் ஆட்டுவாங்க. இப்பெல்லாம் யாரை உரல் ஆட்டுறோம்? உரல் ஆட்டி சாப்பிட்டா ரொம்ப நல்லதுடா. ஆனால் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், மிக்சியில் தான் ஆட்டி சாப்பிட்றோம். மிக்சியில் அதை போய் ஆட்ட போகிறோம். நம்ம மிக்சியில் ஆட்டி கடுகு போட்டு தாளித்து நம்ம உணவில் சேர்த்துக்கலாம். சுடு சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். நம்ம பழைய சாப்பாடு சாப்பிட்றோம் பார்த்தியா, பழைய சாப்பாடு தயிர் ஊற்றி சாப்பிடும்போது இதை சைடிஷாக யூஸ் பண்ணலாம்டா. இதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். வா போய் பார்க்கலாம். இங்கே பாருடா, மூலிகை சட்னி ரெடி. ம் காய் காய் சாப்பிட்டியா? நல்லா.